இந்தியாவில் நூலுங்க பண்ணுற பிரச்சனை பெரும் பிரச்சனைங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூலுகளில் ஒவ்வொரு கலர் இருக்குது, அந்த ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மீனிங்கும் இருக்குது, ஒவ்வொரு வேல்யூவும் இருக்குது. இப்போது இந்த கருப்பு நூல் இருக்குல்லங்க, இந்த கருப்பு நூலை பார்த்தா பதினாறு வயது நிலையில் கமல்ஹாசன் இடுப்பில் கட்டியிருப்பார். ஆக்சுவலாக அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளை நூலை தோலில் போட்டிருப்பாரு. படத்தில் நடிக்கும் போது இந்த கருப்பு இந்த கருப்பு நூலை இடுப்பில் கட்டியிருப்பார். அதுதான் நம்ம பாரதி ராஜா. எதுக்காக நினைக்கிறீங்க? எல்லாம் அந்த அரை மீட்டர் துணி கீழே விழுகாம இருக்கிறதுக்காகத்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன்னு ஒரு படம். இந்த ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஒரு தம்பி இருக்கார்லங்க, அவருக்கு ஆக்சுவலாக இந்த கருப்பு நூலை இடுப்புல தான் கட்டணும். ஆனால் சினிமாவுக்கு வேண்டி வெள்ளை நூலை தோலில் போட்டிருப்பாரு. அத்தை ஒருத்தன் பிடிச்சிருவான். அது வரைக்கும் அமைதியாகவே இருந்த அந்த பையன், அதாவது அந்த அப்பள வியாபாரி, என்ன வேலை கொட்டி வர கொப்பளம் மாதிரி பொங்கிருவான். ஏன் இந்த வெள்ளை நூலை பிடிக்கப்படாதாமா? சரி, இது ஜென்ஸோடது விட்டுருவோம். ஆனால் இந்த மஞ்சா நூலை பண்ணுற வேலை இருக்குதே, இந்த மஞ்சா நூலை வச்சு இந்த தமிழ் சினிமாவும் தமிழ்காரங்களும் பண்ணுற வேலையை பார்த்தா ஐயையோ நீட்டே தேவலேன்னு தோணும் நமக்கு. நம்ம அமைதிப்படை அமாவாசை இருக்கார்லங்க, அதான் நம்ம இனமரசு சத்யராஜ் அழகா சொல்லியிருப்பாரு, நான் எவ்வளோ பொண்ணை தொட்டிருக்கேன், ஆனால் உன்னை நான் தொட்டதில்லை, ஏதோ தடுக்குது அப்படின்னு சிவகாமியை பார்த்து சொல்லுவார். உடனே அவரே ஆ மஞ்ச கயிறாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். உடனே சிவகாமியும் இந்த மஞ்ச கயிறை வேணா உங்ககிட்ட கொடுத்துட்டா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. கூட ஆ ஓ இதை கழட்டணும்னா நான் சாகணும், அப்போ இன்டைரக்டா என்ன சாக சொல்ற அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லியிருப்பாரு. இதே சத்யராஜ் நேத்து இந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தெரியுமா பேசியிருப்பாரு? சிவகாமி கழட்டி கொடு, அப்பதானே நீட் எக்ஸாம் எழுத முடியும், போட்டு போறதுக்கு இது என்ன பேனாவா அப்படின்னு கேட்டு பாருங்க. இந்த தமிழ் சினிமா தாலி சென்டிமெண்ட்டு இதை கடந்த நூறு வருஷமா தமிழ் மக்களை வாட்டி வதக்கிருச்சுங்க. இது வெறும் தாலி அல்ல, பெண்ணுக்கு வேலி. அதுவும் புருஷ செத்து போயிட்டான் கரகரகரன்னு கழுத்த இருக்கிற மாதிரி தாலி அறுத்து தூக்கி கடாசிடுவாங்க. ஏன்னா அது தாலிலேது, அது பொண்ணுக்கு வேலிலு. ஆனா நேத்து பாருங்க, புள்ள டாக்டர் ஆகிறதுக்கு வேண்டி புருஷனே கழட்டி, அதாவது அந்த புருஷனே பொண்ணோட தாலியை கழட்டி சென்று வா மகளே வென்று வா, போய் எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து அம்பிட்டு சந்தோஷங்க. நாங்களும் எங்கெங்கேயோ எத்தனை எத்தனையோ தடவை தாலிங்கிறது வெறும் கயிறு, அதுல எந்த வெங்காயம் புனித வெங்காயமும் கிடையாதுன்னு சொல்லி சலிச்சாச்சு. நூலுங்க வெறும் மஞ்ச நூலு. பூ கட்டுறதுக்கு பயன்படுறது பூ நூலு, அதுவும் பூ நூலு. ஆனா அரணா கயிறு கட்டுறதுக்கு பேரு அரை நூல் அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. அதே மாதிரி கழுத்துல கட்டுற கயிறை யாருமே கழுநூல்னு சொன்னதே கிடையாது. நம்மெல்லாம் கட்டினா கயிறு, அவங்க கட்டினா நூலு. அப்பேற்பட்ட தாலிய கழட்டி வச்சுட்டு வந்து டாக்டருக்கு எழுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட எனக்கு அதை பார்த்தது என்ன தோணுச்சுன்னா, இந்த செக்யூரிட்டி எல்லாம் காஷ்மீர்ல வேலைக்கு வச்சிருக்கலாம்ல அப்படின்னு தோணுச்சுங்க. அப்படியே கச்ச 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 பார்டர் வச்சிருக்காங்கங்க. காலேஜ் மாதிரியா இல்லை, காஷ்மீர் மாதிரி இருக்குது. இந்த பார்டரை தாண்டி எவனு எவனு எவனும் உள்ள வந்துட முடியாது. ஏன்னா என்ன என்ன சட்டையில இத்தனை பட்டன், அது கையில பட்டன், காலில் பட்டன், கழுத்துல பட்டன், என்ன பட்டன்? என்ன யாரையாவது ஷூட் பண்ண போறியா? ஒத்த சட்டைக்கு அஞ்சு பட்டன் தான் அனுமதி கொடுத்துருக்கோம், அதுக்கு மேல இருந்தா எல்லாத்தையும் பிச்சு எறிஞ்சிருவோம். போ போ போ, அனுமதி இல்லை போ. சார் ஒரு நிமிஷம் லேட்டா வந்துட்டேங்க சார். உடனே அந்த செக்யூரிட்டி கேட்பாரு, ஆப்ரேஷனுக்கு ஒரு நிமிஷம் லேட்டா போனா பொழைச்சுக்குவியா? டாக்டர் என்ன சொல்றாங்க, டைமுக்கு கொண்டு வரணும்னு சொல்றாங்க. ஒரு பேஷண்ட்டவே டைமுக்கு கொண்டு வரணும்னா ஒரு டாக்டர் எவ்வளவு டைமிங்ல போய் நிக்கணும். ம், உனக்கெல்லாம் ஒரு நிமிஷங்கிறது அவ்வளவு அசால்ட்டா போயிடுச்சு. சார் ஆறு சார் நீங்க பெரிய படிப்பாளியா சார்? செக்யூரிட்டி, நான் தான் செக்யூரிட்டி. செக்யூரிட்டி இந்த யூனிஃபார்மை போட்டா கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டு எதையும் தாண்டக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காங்க. நான் இந்த பார்டர்ல நிற்கிறதுனால தான் தமிழ்நாடே காக்கப்படுது. ஏங்க இந்த மாதிரி இருக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாம் நீங்கள் காஷ்மீரில் வச்சுருந்தீங்கன்னா எப்படிங்க அவன் டூ சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸை கிராஸ் பண்ணி உள்ளே வந்திருப்பான்? ஒரு பட்டன் எச்சா இருந்தாலே உள்ளே விடாதவங்க கன்னோட அவங்கள விட்டுருவாங்களா? எனக்கு என்னமோ இவங்க யாரும் பரீட்சை எழுத போகிற மாதிரி தெரியல, ஏதோ போருக்கு போகிற மாதிரில போயிட்டு இருக்கிறாங்க. கேட்டுக்கிட்ட நிற்கிற செக்யூரிட்டி எல்லாம் பார்க்க எல்லை வீரர்கள் மாதிரியே தான் எனக்கு தெரியுறாங்க. இவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸா சார் நீங்கெல்லாம்? எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டு. அப்புறம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸே கதையை சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் கடமை வெங்காயத்தையெல்லாம் நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்படியே கிளம்பி ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த இந்த இதெல்லாம் வரும். இந்த மாதிரி ஏதாவது பார்டர் மாதிரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி எந்த பார்டரும் இருக்காது, எந்த தடையும் கிடையாது. அப்படியே கூலாக போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துக்கலாம். அட எக்ஸாம் ஹாலை எட்டி பார்த்தோன்னா குரூப் ஸ்டடி மாதிரியே இருக்கும். ஆனால் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. யாராவது பிட்டு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கண்டிஷனாக கேட்பாங்க. ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு நின்று, சார் என்கிட்ட பிட்டு இல்லை சார். ஓங்கி ஒரு அற விழுகும், பிளாட்டி ஃபுல் பிட்டு இல்லாமல் எக்ஸாம் எழுத வந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. எது தாலியா பேடா என்ன பீரியட்ஸா? பேடெல்லாம் வைக்கக்கூடாது. ஆ நாங்கள் பேட இப்போ என்ன சொன்னாலும் சரி பேடெல்லாம் அலோவ் பண்ணுறது கிடையாது. We are strict officers. இந்தாம்மா நீ பீரியட்ஸ்னு பேடு வச்சுருப்ப, அந்த பேடில் சிப்பு வச்சுருந்தோன்னா அதை யூஸ் பண்ணி நீ ஆன்சர் வாங்கிருவல்ல? No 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 never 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 never. NEET எக்ஸாமுக்கு இருக்கிற இத்தனை கண்டிஷன்ஸையும் நீங்கள் பாஸ் பண்ணாதான் நீட் எக்ஸாம் எழுத முடியும். அப்புறம் தான் நீங்கள் பாஸே பண்ண முடியும். என்ன சார் தமிழ்நாட்டில் மட்டும் சட்டை மேலே இருக்கிற பட்டனை எல்லாம் கரெக்டாக எண்ணி பிடிக்கிறீங்க? அங்கே ஒருத்தர் சட்டையை மட்டும் மாற்றலையே, ஆளையே மாற்றி உள்ளே போயிட்டு போகிறான். அவன் பாட்டுக்கு ஏதோ காப்பி ஷாப்பில் கடலை போடுற மாதிரி போகிறான். அவன் பாட்டுக்கு உட்காரான், எழுதுனான், கிளம்பி வந்துடுறான். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓ இவன் இல்லை, இது எக்ஸாம் எழுத வேண்டிய ஆள் வேறே, எழுதின ஆள் வேறேன்னு. என்னடா நீட்டு, இதுக்கு பேராடா நீட்டு? தமிழ்நாட்டில் முதல் முறையாக நீட் கெடுபிடிகளால் ஒரு மாணவி தற்கொலை செஞ்சிருக்காங்க. கேவலமா இல்ல? அப்படி என்னத்தை தான் கெடுவா பிடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எங்க புள்ள எக்ஸாம் எழுத வர பிள்ளைங்களையே இப்படி பார்த்து பார்த்து பிடிக்கிறீங்களே, இதே பார்டர்ல பிடிச்சிருந்தீங்கன்னா பெஹல்காம்ல அத்தனை உயிர் போயிருக்காதே. எங்க எதை பிடிக்கணுமோ அதை பிடிக்கிறது இல்ல. பட்டன் பட்டன் ஜாஸ்தியா இருக்கு, நாமல் அவ அலோவ் பண்றது இல்லையே. நீ எதுக்கு சும்மா இங்கே இங்கே எல்லாம் பட்டன் வச்சிருக்கேள்? அதுக்கு எங்க அம்பானிஜி ரிலையன்ஸ்ல ரேட்டு ஜாஸ்தி பண்ணி வைப்பாரோ, அது நீ வாங்கணும். அது நீ உன்னோட ஃபேஷனுக்கு வேண்டி வாங்கணும், பேஷனுக்கு வேண்டி வாங்கக்கூடாது. நீ டாக்டராக தானே வரே, எதுக்கு இத்தனை பட்டன் வச்சிருக்கே? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எக்ஸாம் தானே நடத்துறீங்க. இவ்வளவு கெடுபிடிகளையும் தாண்டி உங்களை எல்லாம் சமாளிச்சு உள்ள போய் எழுதுற எல்லா பிள்ளைங்களுக்கும் நீங்க என்ன சீட்டா கொடுக்க போறீங்க? இவ்வளவு கெடுபிடி பண்றீங்களே, பாண்டிச்சேரியில இடபிள்யூஎஸ்ல எவ்வளவு மார்க் எடுத்தா போதும் தெரியுமா? ஜஸ்ட் நூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்தா டாக்டர் ஆயிரலாம். ஆனா எங்க என்னடானா பட்டன் ஜாஸ்தியா போச்சு, துணி லென்த்தா போயிருச்சு, கை பெருசா இருக்கு, முடி ஜாஸ்தியா போயிருச்சு, தாலி போட்டிருக்கேன்னு கண்ட காரணத்தையும் சொல்லி அவங்களையெல்லாம் சிக்கலுக்குள்ளாக்குறீங்க. இதெல்லாம் கேள்வி கேட்டோன்னே இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க எக்ஸாம் வைக்கிறதே ஃபில்டர் பண்றதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. நான் குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் வரணும். ஏன் நீங்க அந்த எக்ஸாம் எழுத வச்சு ஃபில்டர் பண்ணல, அந்த எக்ஸாமுக்கு போறக்கே ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பட்டன்னாலேயோ இல்லை ஒரு மஞ்சக்கயிறு இல்லாதனாலேயோ அவங்க தான் குவாலிட்டியான டாக்டர்னு எதை வச்சு நீங்க முடிவு பண்றீங்கன்னு தெரியல. இதுக்கு பேரு நீட்டாமா. இதை பத்தி பல பேரு நீட்டு நீட்டுன்னு நீட்டுவாங்க. இவ்வளவும் சொன்னா இன்னும் ரெண்டு விஷயத்த சொல்லித்தான் ஆகணும். அந்த காவல்துறை உதவி ஆய்வாளருக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்கு பேரு தான் காவல்துறை. என்னம்மா சென்டர் மாதிரி வந்துட்டியா? அந்த பக்கம் இருக்குமா உன்னோட சென்டரு? விடு போலாம் வா சார். ஏன் இப்ப நான் அப்பா, வா போலாம் வா. இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா, இந்த பக்கம் திருச்சி பக்கம் பார்த்தோன்னா, அக்கா பட்டன் ஜாஸ்தியா போயிருச்சு, கழட்டிட்டு போயிருவேன், திருப்பி நான் நன்கிளியா தான் வருவேன், அறுத்து வச்சுட்டு வர்றதுல நான் எப்படிக்கா டாக்டர் ஆவேன்? நம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம மேல் சட்டை போடுறதுக்கே கஷ்டப்பட்டு உரிமையை வாங்கணும். வா வண்டியில ஏறு அப்படின்னு கூட்டிட்டு போய் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேர்த்தையும் பாராட்டுறதுனால நீட்டு சரின்னு நம்ம ஒத்துக்க போறதே கிடையாது. இந்த ரெண்டு மனிதர்களுக்கும் இந்த மாதிரியான சிக்கலை கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு நீட் ஒழிப்பே தீர்வு. இன்னைக்கு நீட்டை யாரெல்லாம் ஆதரிக்கிறீங்களோ, இன்னைக்கு இந்த நீட்டை எவனெல்லாம் ஆதரிக்கிறீங்களோ, இன்னும் ஒரு மூணு வருஷத்துல பாருங்கடா, மூணாவது படிக்கிற குழந்தைய டைப்பரை கழட்டிட்டு எக்ஸாமுக்கு எழுத உள்ள விடுவாங்க. Third standard public exam students, நீங்க கம்பல்சரியா டைப்பர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது, கர்ச்சீஃப் குத்திக்க கூடாது, கம்பல்சரியா உங்க தலையில முடி இருக்கக்கூடாது. எல்லாரும் கோவிலுக்கு போய் முடி கொடுத்துட்டு தான் வரணும். ஏன்னா நீங்கெல்லாம் எங்கெங்க சிப்பு வச்சு பிட்டடிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ், நீட் எக்ஸாம் மாதிரி நீட்டா எழுதணும் தேர்ட் ஸ்டாண்டர்டா இருந்தா கூட. ஏதோ தமாசுக்கு பேசுறேன்னெல்லாம் நினைச்சுக்காதீங்க. இப்படியே போச்சுன்னா இது கண்டிப்பா நடக்கும் இந்தியால. இதுக்கு காரணம் இந்த கருப்பு கயித்தை இடுப்புலையும் கையிலையும் கட்டுறதும், இந்த மஞ்சள் கயித்தை தூக்கி கழுத்துல சுமக்கிறதும், இந்த வெள்ளை கயித்தை தூக்கி தோல்ல குறுக்கால போட்டுக்கிறதும் தான் காரணம். நமக்கு கோமணம் நிக்கிறதுக்கு கருப்பு கயிறு வேண்டாம், பின்னூசி குத்தி வைக்கிறதுக்கு மஞ்சள் கயிறு வேணாம், அப்புறம் இந்த முதுக சொரியறதுக்கு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமக்கு கயிறு தான் முக்கியம்னா, பிறக்க போற குழந்தை எப்படி மயிரோட பிறக்குதோ அதே மாதிரி குழந்தை பிறக்கும் போதே கயிறோட பிறக்கட்டும். அந்த குழந்தைங்களையெல்லாம் நம்ம ஃப்ரீயா விட்டுறலாம். நீட் கொடிய அரக்கன்கிறத உங்ககிட்ட எத்தனை தடவை தான் சொல்லி புரிய வைக்கிறது? பொதுமக்களே, மாணவர்களே, நீட்டுக்கு எதிராக நாம தான் பேசணும். நீட் தரமான மருத்துவர்களை இதுவரைக்கும் உருவாக்கவே இல்லை. தரமான செக்யூரிட்டிகள் தான் நீட்டால உருவாயிருக்காங்க. இப்படி உருவாக்கின இந்த செக்யூரிட்டிஸ் எல்லாம் இராணுவத்துல இடம் கொடுத்து அவங்கள பார்டர்ல நிக்க வைப்போம். அதுக்குத்தான், அதுக்கு மட்டும்தான் இந்த நீட் எக்ஸாம் இவ்வளோ நாள் எழுதுனதுல பயன்பட்டிருக்கு. புன்னகையோடு கோவப்படுவோம். நன்றி, வணக்கம்.